அம்மனி சாப்பிட்லாமா? ஐட்டம்லாம் நிறைய வச்சுருக்க போல தெரியுது இன்றைக்கி.
சாப்பிட்லாம் வாங்க.
ஏகப்பட்ட ஐட்டம் போல இருக்கு. ஆனி மாதம் கடைசி நாள்னு விருந்து மரிசிங்க போல தெரியுது.
ஆமாம், சைவ விருந்து.
அசைவ விருந்தா சைவ விருந்தா? சைவமா? அப்படியா? என்ன பஜ்ஜி? இது என்னது?
வாழைக்காய் வறுவல்.
நான் கூட மீன் வரும்னு நினச்சிட்டேன். ஆ, அப்புறம்
ம். அப்புறம் பீட்ரூட் பொரியல்.
ஆ
அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி.
ஆ
அப்புறம் போண்டா.
இது போண்டாவா பக்கோடாவா?
பக்கோடா, மெது பக்கோடா.
மெது பக்கோடா. போண்டானா குண்டு குண்டாக இருக்கும்ல.
ம்.
ஏன் கடையில் வாங்கினீங்களா?
ஆ, எல்லாம் வீட்டில் செஞ்சது தான்.
அப்புறம் தப்பாக சொல்கிறீங்க. அப்புறம் வீடு சொல்லி தப்பாக சொல்லலாமா?
ம்.
ஒயிட் ரைஸு, அதுக்கு பருப்பு.
ம்.
இது என்னது? வெண்டைக்காய் புளிக்குழம்பா?
ம்.
ஓ, இப்போ பருப்புக்கு மேட்ச் எது?
பருப்புக்கு மேட்ச் வாழைக்காய் மஸ் வாழைக்காய் வறுவல்.
ஆ, நான் இருந்தாலும் முதல்ல டேஸ்ட் பார்க்குற எல்லாத்தையும்.
ம்.
வாழைக்காய் பஜ்ஜி நல்லா வந்திருக்கு. போன தடவை இந்த தடவை நல்லாவே போட்டிருக்கேன், நல்லாவே இருக்குது.
ம்.
அடுத்தது பக்கோடா. என்ன வெங்காய பக்கோடாவா பச்சை மிளகா போட்டுக்கலாமேவோ?
வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கடலை மாவு, பச்சரிசி மாவுலாம் போட்டு பிசைஞ்சி, உப்பு போட்டு பிசைஞ்சி போண்டா.
ம் ம் சூப்பராக சூப்பர், நல்லாயிருக்கு. பஜ்ஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ம்.
மழைக்கு பெஞ்சிட்டே இருக்க மழைக்கு நல்லாயிருக்கு.
ம்.
இது வாழைக்காய் ஃப்ரை.
ம்.
ம் வாழைக்காய் ஃப்ரை பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இதெல்லாம் கூல் பண்ணுறதுக்கு பீட்ரூட்டா?
ம்.
ஊட்டி பீட்ரூட்டு. ஓகே ஓகே. நெய் ஊற்றியாச்சா?
நெய்யெல்லாம் ஊற்றியாச்சு.
ம் சரி, ஓகே ஓகே, சாப்பிட்றேன். பருப்பு சாதம் ஆனி மாதம் முடிஞ்சு நாளைக்கு ஆடி பிறக்குது. ம் காற்று காலத்துக்கு எதாவது சரிப்பட்டு வருமா பருப்பு சாப்பிட்றதுலாம்?
என்ன காலத்துக்கு இப்படிலாம் வேற இருக்கா?
காற்று காலத்துக்கு
காற்றடிச்சா இந்த சமையல் பண்ணோம், வெயில் அடித்தா அந்த சமையல் பண்ணோன்னு இருக்கா?
ஒரு டவுட்டு கேட்டுக்கிறதா.
ம்.
பீட்ரூட் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் மோசம் இல்லை. சரி, உங்கள் இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜி, பக்கோடா, வெங்காய பக்கோடான்னு சொல்லுவாங்க பேர்.
ம்.
வெங்காய பக்கோடா, வாழைக்காய் வறுவல், பீட்ரூட் எல்லாம் நல்லாயிருக்கு.
ம்.
இது வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
ம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்க்கவே அற்புதமாக இருக்குது.
ம்.
டேஸ்ட் ரொம்ப ரம்மியமாக இருக்க மாதிரி தெரியுது. மணமே அருமையாக இருக்குது.
ம்.
ம் சூப்பராக இருக்குப்பா. ஆனால் அந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கும் பீட்ரூட்டுக்கும் சொல்ல வேண்டாம், சூப்பராக இருக்கும். பஜ்ஜி அதோட நல்லாயிருக்கும். ஆ
வெண்டைக்காய், வெறும் வெண்டைக்காய் புளிக்குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகேக்கா, சூப்பர்.